Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இருநாட்டு மோதலில் பாகிஸ்தானுக்கு பகிரங்க ஆதரவு தெரிவித்த துருக்கி நாட்டை புறக்கணிக்க இந்திய நிறுவனங்கள் முடிவெடுத்துள்ளன. இந்தியாவில் சுமார் ஒரு கோடியே முப்பது லட்சம் சிறிய மளிகை கடைகளுக்கு பொருட்களை விநியோகிக்கும் அகில இந்திய நுகர்வோர் பொருட்கள் விநியோகஸ்தர்கள் கூட்டமைப்பு துருக்கி நாட்டிலிருந்து வரும் பொருட்களுக்கு காலவரையற்ற மற்றும் முழுமையான புறக்கணிப்பை அறிவித்தது. இந்த முடிவினால் துருக்கியின் சாக்லேட்டுகள், பிஸ்கட்டுகள், ஜாம்கள், வேஃபர்கள், காஃபி மற்றும் தோல் பராமரிப்பு பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் இறக்குமதி செய்யப்படாது. இதனால் துருக்கி நாட்டுக்கு முன்னூற்று பதினைந்து மில்லியன் டாலர் இழப்பு ஏற்படும். இதுபோல் துருக்கிக்கு விமானம், ஹோட்டல் மற்றும் பயண முன்பதிவுகளை பிளிப்கார்ட் நிறுவனம் ஏற்கனவே நிறுத்தி வைத்துள்ளது.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.